அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ்வன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் முல்குடைய தஜ்வீத் விளக்கம் பார்த்துட்டு இருக்கோம். இருபத்தி எட்டு வசனங்கள் மாஷா அல்லாஹ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கான வசனம் பார்க்கலாம் வாங்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. குல் காஃப் வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுத்து ஓதணும். லாம் சுக்கூன் குல் ஹூவர், இதில் ஷம்சியா சேர்த்து ஓதணும். ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். ஹா சுக்கூன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காட்சி வெளிப்படுத்தி ரஹ் அப்படி உச்சரிக்கணும். மீம்ல அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். இங்கே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். நூன் மு ஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும், கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். பிஹி, இந்த பிஹி பக்கத்தில் இந்த சிம்பிள் கொடுத்துருக்கு இல்லையா, இது இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதக்கூடிய சிம்பிள். உங்களுடைய மக்கா குரான்லாம் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க, கீழே வந்து அலிஃப் கொடுத்துருப்பாங்க. இந்த அலிஃப் சொகீரா என்ன மேலே இருக்கு இல்லையா, இதே மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க. அப்போவும் நம்ம டூ கவுண்ட்ஸ் நீட்டி ஓதணும். வஅலைஹி தவக்கல், கேஃப்ல ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். தவக்கல்னா நூனில் அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃபசத்தலமூன இந்த இடத்துல வாவ் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஹ இது ஹார் உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஹுவ ஃபீ, ஃபீல யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லெட்டர் தாத் அதற்கான உச்சரிப்பு வல்லின உச்சரிப்பு சரியான முறையில் கொடுக்கணும். லாமில் அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறமா மீம் வந்திருக்கு, இதுதான் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் கசரத்தைனில் வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். ஸோ அதற்கு முந்தைய எழுத்தை நீங்கள் கவனிக்கும் போது யா மத்தா இருக்குது. ஸோ அலிஃப் மத்தா, யா மத்தா, வாவ் மத்தா மூன்று மத்துக்களில் எது வந்தாலுமே நம்ம அது மதுல ஆரிதுடைய சட்டத்துக்கு போயிடும். Two or four or six counts. அல்ஹம்துலில்லா எல்லா வீடியோவுமே நம்ம மென்ஷன் பண்ணுற மாதிரி ஒன் டு டுவெண்ட்டி எயிட் ஆயர்ஸ்க்கு நீங்கள் எப்படி ஓதுனீங்களோ, எந்த கவுண்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி கவுண்ட் தான் இதுக்கும் கொடுக்கணும். ஏன்னா எல்லா சட்டங்களும் கிளியராக ஓதிடுவீங்க, மத்துல ஆயிரத்தை மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்காக தான் எல்லா வீடியோலையுமே நம்ம திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ டூ கொடுத்தீங்கன்னா டூ, ஃபோர்னா ஃபோர், சிக்ஸ்னா சிக்ஸ், எந்த கவுண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே கவுண்டில் எல்லா ஆயாவுமே கம்ப்ளீட் பண்ணுங்கள். ரைட், ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்புல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.